ஃப்ரெண்ட்ஸ், கோழி இங்கே வந்து படுத்திருக்கு. ஷேடோக்கு இது பிடிக்கல போல். இந்த கோழி தான் செமையாக கொத்துது. இங்கே பாருங்க, அதுக்கிட்ட போய் கொத்தா வாங்கிட்டு இருக்கு ஷேடோ. இங்கே பார்த்தீங்களா? ஷேடோ இங்கே வந்துரு, கொத்திர போகுது. இந்த கோழி எதுவும் பண்ணாதுங்க. அது அது கம்முன்னு பாட்டுக்கு உக்காந்துருக்கும். அதனால அதுக்கிட்ட போய் வாலாட்டிக்கிட்டு இருக்கு. இதுக்கிட்டேயும் வாலாட்டிட்டு தான் இருக்கும். ஆனால் இது நல்லா செமையாக கொத்துது. காலையில் முடியெல்லாம் பிச்சு விட்டுருச்சு. இங்கே பாருங்க, ஷேடோ கம்முன்னு இருக்கு பாத்தியா? பாருங்க, ஐயோ கொத்துது. ஷேடோ வேணாம். பாருங்க, இதுதான் செமையாக கொத்துது. கண்ணே ஏம் பண்ணுது. ஷேடோக்கு அளவு தான் கண்ணை மட்டும் குத்திடுச்சுன்னா. பாருங்க, முட்டைக்கு அடப்படுறதுக்கு இதை போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா. ஷேடோ, ஏ ஷேடோ பாருங்க, ரொம்ப கொத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு மட்டும் கோவம் வராதா? இங்கே பாருங்க, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறா. ஐயோ கண்ணை குத்திர போகுது. ஐயோ பாருங்க. பாய்.